வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே இருக்கிற கோழிங்களை வச்சு நம்ம ஒரு சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பண்ணைகளில் உள்ள கோழிகளை மட்டும்தான். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆடுகளும் இருக்குது. அடுத்த நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க கோழிகளை வந்து இந்த மாதிரி நம்ம திறந்த வெளியில் சும்மா லைட்டாக அரிசியை மட்டும் நம்ம வந்து போட்டுட்றோம். மற்ற தீவனங்கள் எதுவும் போடுறது இல்லை. நம்மக்கிட்ட இருக்க அரிசி கொஞ்சம் கோதுமை அப்பப்போ போடுவோம். மற்றபடி பார்த்திங்கன்னா அது பாட்டில் நம்ம காலையில் திறந்து விட்டுட்டோம்னா நம்ம பண்ணைகளை சுற்றி அப்படி நம்ம இடத்த சுற்றி அது பாட்டுக்கு கோழிகள் இருந்துக்கிறோம். மரத்தடி நிழலில் கூட அழகாக அது பாட்டுக்கு இருந்துக்கிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தீவன செலவுகள் கொஞ்சம் கம்மி. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மெனக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீவனம் வந்து இதுக்கு நம்ம போடுறது கிடையாது. அது பாட்டுக்கு நம்மக்கிட்ட இருக்க குறைந்த அளவு அரிசி இதை மட்டும் போட்டுட்டு நம்ம அப்படியே ஃப்ரீயாக விட்டோம்னா கோழிகளுக்கு நல்லா ஃப்ரீயாகவும் நம்மளை அப்படியே ஒரு சுதந்திரமாக விட்ட மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளும் இருக்கிறதுனால ஆட்டுக்களோட கழிவுகள் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம இந்த மாதிரி மரத்துக்கு அடியில் வந்து நம்ம குமிச்சு வச்சிட்டோம் பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சிகள் புழுக்கள் வரும். அதுங்களை வந்து நம்ம கோழிகளை வந்து கிளறி சாப்பிட்டு அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். மேலும் நாளாக நாளாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குப்பைகளை வந்து மக்க ஆரம்பிக்கும். அதுலேருந்து பூச்சிகள் வரும். அதையும் சாப்பிட்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கும் கோழிகள். நம்ம கோழிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ அடையிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கான டைமும் வந்துருச்சு. இது நம்மளோட பெரிய கூண்டு நண்பர்களே.
கரெக்டாக நம்ம பசங்க எல்லாமே இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க பிடிச்ச கூண்டுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கிடுவாங்க. அதுக்கடுத்து நம்மளோட வேலை என்னென்னு பார்த்திங்கன்னா கூண்டை போய் லாக் பண்ணி விட்டுறணும், அவ்வளோதான். கோழி கூண்டை வந்து நம்ம லாக் பண்ணிட்டோம்னா நம்மளோட வேலை முடிஞ்சுது. அவங்களும் பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து ரெஸ்ட் எடுப்பாங்க. ஓகே நண்பர்களே, இது போன்ற மேலும் பல வீடியோக்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. பண்ணையை வந்து எப்படி வெற்றிகரமாக கொண்டு போகலான்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.